ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா அருட்பெருஞ்சோதி வணக்கம் ஐயா.
நம்ம வந்து இங்க ஜவ்வாது மலையில இந்த இடத்துல இருக்கோங்க ஐயா. இது பத்தி சொல்லுங்க, இந்த இடத்துல நிறைய இதெல்லாம் பாருங்க.
இப்ப இந்த இடம் வந்து ஜவ்வாது மலையில திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து செங்கம் வழியா ஒரு 20 கிலோமீட்டர் மேல வந்தீங்கன்னா இந்த இடம் வரலாம்.
ம்
இந்த கிராமம் பேர் வந்து பெரிய கீழ்பட்டு. ஸோ இங்க நமக்கு வந்து ஒரு 1.25 ஏக்கர் இருக்கு.
ம்
மேல ஒரு குடில் இருக்கு, சமையல் கூடம், ஒரு 4 குளியல் அறை, கழிவறை இருக்கு.
ம்
இந்த இடத்துக்கு நம்ம வள்ளலார் தபோவனம் பேர் வச்சிருக்கோம்.
அருமைங்கய்யா.
இங்க பாருங்க, நிறைய செவ்வாழை, ரஸ்தாளி, பேயன் வாழை, அப்புறம் நிறைய மரங்கள், ஒரு 150 மரங்கள் வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
நம்ம இங்க வந்து தங்கி வழிபாடு, தனித்திருந்து நம்ம தியானம் செய்யறது, வழிபாடு செய்யறது.
ம் ம்.
அதுக்காக இந்த இடத்த வச்சிருக்கோம். இது ஒரு தபோவனம் மாதிரி இந்த இடம்.
சிறப்பா இருக்குங்க. இப்ப நம்ம சில இது வந்து அறுவடை கூட பார்த்தோம் அன்னைக்கு வந்து கரெக்டா வந்து அந்த ஆ ம்
ஆமா, இன்னைக்கு இந்த வாட்டர் ஆப்பிள்ன்ற பழம் வந்து இயற்கையா வந்துருந்துச்சு. பெரும்பாலும் எதுக்கு நம்ம ரசாயன உரங்கள் எதுவும் போடுறது இல்ல, இயற்கையா.
ம் ம் ம்
இனி அடுத்து இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, மாட்டு சாணம், வேப்ப முன்னாக்கெல்லாம் வச்சா ரொம்ப நல்லா வரும்.
ம் ம். இப்ப இதுல வாழை வந்து என்னங்க வச்சிருக்கீங்க ஐயா சொன்ன?
பேயன், ரஸ்தாளி, செவ்வாழை வச்சிருக்கோம்.
ம் ம்
ஸோ ரஸ்தாளியும் பேயனும் நிறைய வந்தா அப்புறம் கேட்கறவங்களுக்கு நம்ம அந்த துணைக்கண்ணு கொடுக்கலாம்.
ம். ஏன்னா இப்ப ஐயா வந்து முக்கியமாவே வந்து உணவை தான் வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம உணவு வந்து நம்ம உற்பத்தி பண்ணாம கடையில போய் வாங்க முடியாதுல்ல.
ஆமாமா, இப்ப ஐயா சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி, தூதுவளை, பேயன், ரஸ்தாளி, வாழைப்பழை, அரிசி, பருப்பு எல்லாமே யாரோ ஒருத்தர் விளைவிக்கிறத வாங்குறோம். அது இல்லாம அது எல்லாமே பல ரசாயனங்கள் போட்டு பல உயிர்களை கொன்றுதான் வருது.
ம் ம்
உண்மையிலேயே சொல்ல போனா நம்மளுமே வந்து ஜீவஹிம்சை பண்ணி தான் சைவ உணவே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம். ஐயா கூட சொல்லுவா, ஒரு உயிரை கொன்று 300 உயிருக்கு பசி ஆற்றுவித்தல் வந்து கடவுளுக்கு சம்மதம் இல்ல.
இந்த சம்மத ஜீவ நூல் கிடையாது. அப்ப வந்து முழுமையான புலால் மருத்தர்கள் சைவம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சவங்க இல்ல நம்மளும் எந்த ரசாயனமும் உரமும் போடாம என்னைக்கு அதை உறுதிப்படுத்துறோமோ அப்பதான் முழுமையான புலா.
இல்ல ஜீவகாருண்யமே ஐயா சொல்றப்போ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பிற உயிருக்கு இம்சை இல்லாது இருத்தலே ஜீவகாருண்யங்கிறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு ம் ம் ம்.
அதுல இன்னைக்கு அரிசிக்கு நம்ம ரசாயன மருந்து போடுறோம், எல்லாத்துக்கும் போடுறோம். கொத்தமல்லி கருவேப்பிலை கூட பல ரசாயனம் போட்டுதான் வருது. அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா ஆமா. நீங்க அந்த ஒரு விஷயமும் இருக்குங்கய்யா. பிளஸ் வந்து நீங்க ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு டிரான்ஸ்போர்டேஷன்ல கொண்டு வரோம். அதுக்காக பாருங்க, ஒரு வாகன ஓட்டி வந்து ஒரு கனரக வாகனத்தை செலுத்தணும், அதுக்கு பெட்ரோல்.
எல்லாமே இல்ல அது இயன்றவரை நமக்கு தெரிஞ்சவங்களை இயற்கை விவசாயம் பண்ணாங்கன்னா அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள்ட்ட இருந்து வாங்கலாம். இல்ல அவங்கவுங்க இடங்கள்ல சொந்த முயற்சி.
இது எப்படிங்க, நிறைய அனுபவம் இருந்தாதான் இதை கொண்டு வர முடியும். ஏன்னா விவசாயம்னா இப்ப எங்களை இந்த ஜெனரேஷனுக்கு அது ஒரு இது.
இல்ல அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து எல்லாருமே விவசாயிகள் தான்.
ம் ம்
இந்த 2 தலைமுறையில தான் படிச்சோம், வெளியே போனோமே தவிர எல்லாருக்குள்ளயும் இயல்பா அந்த எண்ணம் இருக்கு.
ம்
அதனால எல்லாரும் இந்த இடத்துக்கு போகணும் இல்லை, இருக்கிறவங்களுக்கு ஆதரவு தர வைக்கலாம்.
ம். இல்ல வீட்டு பக்கத்திலேயே போட்டா அந்த
அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன வீட்டு தோட்டம் போடலாமே. 2 கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் அப்படி சின்ன சின்னதா போட்டு விடல, என்ன சிரமம் இருக்கு.
ம் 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 ம்.
ஆனா நகரப்புறங்கள்ல கொஞ்சம் கடினம், மற்ற இடங்கள்ல நம்ம தாராளமா பண்ணலாம். ஒரு பெரும் முயற்சி தேவை கிடையாது இதுக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஐயா கூட சொல்லியிருக்காங்க, நம்ம ஒழுக்கத்தோட இருந்து ஜீவகாருண்யத்தோட இருந்த நம்ம வந்து இதை பண்றப்ப
பெரிய இன்னைக்கு பிரயாசையே போட தேவையில்லை. நம்ம முழு நல்ல எண்ணத்தோட நீங்க விவசாயம் பண்ணீங்கன்னா பெருமான் சொல்றாருங்களா, ஜீவகாரணியம் உள்ள சம்சாரிகள் விளைநிலத்தில் பிரயாசம் இல்லாமலே விளைவு மென்மேலும் உண்டாகுன்றார். அது பெருமான்.
இப்ப அப்படித்தானே இந்த இடத்த கூட நீங்க சொன்னப்ப நீங்க பெருசா
நம்ம எதுவுமே போடல, வச்சோம் அதுவா தானா வந்துட்டு இருக்கு. எதுவுமே போடல. இனிமேலாம் கொஞ்சம் மாட்டு சாணம், வேப்ப முன்னாக்கு, இயற்கை உரங்கள் வச்சா இதை கொஞ்சம் பராமரிச்சு நல்லா வரும்.
ரொம்ப நன்றிங்கய்யா. இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம இடத்த வந்து இது எதுக்குன்னா, நம்மளை போல நிறைய சன்மார்க்கத்தை வந்து விஷயங்களை மக்களுக்கு சொல்றக்கூடியவங்க நிறைய வாலண்டியர்ஸா நம்மளோட வள்ளலார் மிஷின்ல வந்து இது பண்றவங்க, நம்ம எல்லாருமே வந்து நம்மளை எப்படி இயற்கையான ஒரு சூழலுக்குள்ள வாழணும், நம்ம எப்படி ஒரு வாழ்க்கையை கட்டமைச்சுக்கணுங்கிறதுக்கான ஒரு தபோவனமா அது வந்து இது பண்ணியிருக்காங்க.
அருட்பெருஞ்சோதி.
இதை வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இந்த இடத்த எப்படி நம்ம வந்து இன்னும் நல்லது படுத்தலாம், நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நம்மளோட இனிஷியேஷன் எடுத்து இதை பண்றப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால இந்த நீங்க வந்து பாருங்க, நாங்க ஃபீல் பண்ணி சந்தோஷமா இந்த இது வந்து உணர்றோம். அது போல நீங்க ஐயாவை கான்டாக்ட் பண்ணி அந்த விஷயத்துக்கு வாங்க. ரொம்ப நன்றி. அருட்பெருஞ்சோதி.